அம்மன் எல்லாத்துக்குமே சிக்கன் பாக்ஸு, மீசில்ஸு, தட்டம்மை, இப்போ உள்ள சின்னம்மை இருக்கு இல்லையா, சின்னம்மை தான் சிக்கன் பாக்ஸுன்னு சொல்கிறோம். அது பெரிய பெரிய முத்துக்களாக இருக்கும். ஸ்மால் பாக்ஸு இல்லாமலே பண்ணிட்டோம், எராடிகேட் பண்ணியாச்சு. அது கிடையாது, உலகத்திலே கிடையாது. அந்த வைரஸ் உலகத்திலே இல்லாமல் பண்ணிட்டோம். டெஸ்ட்டுக்கு கூட இப்போ கிடையாது, அந்த வைரஸ் கிடையாது. சிக்கன் பாக்ஸ் வைரஸ் இருக்குது, நம்ம பார்க்குறோம் எப்போவுமே சிக்கன் பாக்ஸ் வருது. மீசில்ஸ் இருக்குது. மீசில்ஸ்னால் தட்டம்மைன்னு சொல்லுவோம். அங்கங்கே அப்படியே ஒரு சும்மா வேர்க்கூர் மாதிரி கூட்டம் கூட்டமாக இருக்க மாதிரி இருக்கும், மேலெலாம் வந்துடும், அந்த மாதிரி இருக்கும். ஹை ஃபீவர் 2 நாளைக்கு இருக்கும், அப்புறம் காய்ச்சல் வரும், கண்ணெல்லாம் செவந்து போயிருக்கும். அது ஒரு 2-3 நாளைக்கு இருக்கும். தொண்டை வலி எல்லாம் அந்த மியூக்கஸ் மெம்பரேன் எல்லாம் இன்ஃப்ளேம்ட் ஆயிரும், புண்ணாயிரும். அதனால் செவந்து போய் அப்படியே கண்ணை முழிச்சாலே தெரியும் அம்மை போட்டிருக்குன்னு கண்டுபிடிச்சிக்கலாம். இதுக்கெல்லாம் மீசில்ஸு, மம்ஸு, ரூபல்லா. ரூபல்லாங்கிறது ஒரு வியாதி பெண்களுக்கு. அது வந்துன்னா ஒரு குறிப்பிட்ட ஏஜில் வந்துன்னா அவங்களுக்கு ஓவரியிலேருந்து ஓவம் ரிலீஸ் ஆகாது. நிறைய பேருக்கு ஸ்டெரிலிட்டி அதனால் வரும். அதனால் பியூபர்ட்டி டைம்லலாம் அவங்க போடாமல் இருந்தால் ஒரு ஸ்கூல் லைஃப்பில் வந்து ரூபல்லா மட்டும் போட்டுருவாங்க. ரூபல்லாங்கிறது அந்த மாதிரி ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன். மீசில்ஸ், மம்ஸ் மாதிரி சோட்டக்கட்டு, இதுவும் வைரல் இன்ஃபெக்ஷன் தான். அதனால் எம்எம்ஆர்னு வேக்சின் போடுறாங்க. அது 2 வேக்சின் போடுவாங்க. அது போட்டால் மீசில்ஸு, மம்ஸு, ரூபல்லா 3 வைரஸுக்கும் அது எதிர்ப்பு தன்மை வந்துடும். சிக்கன் பாக்ஸ் வைரஸ் வந்தால் சிவியர் இன்ஃபெக்ஷன்னா இம்யூனோகுளோபுலின் கொடுக்கலாம். நீங்கள் சொன்ன மாதிரி நோய் எதிர்ப்பு தன்மைக்குரிய அதுக்குரிய இம்யூனோகுளோபுலின்லாம் நம்ம நோய் எதிர்ப்பு தன்மையை கூட்டக்கூடிய மருந்து அது கொடுக்கலாம். அது கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும், அது தேவைப்பட்டால் தான் கொடுக்கணும். மற்றபடி it's self limiting disorder. அது 4 நாள் இருக்கும், 5 நாள் இருக்கும், தன்னால் போயிடும். அதில் என்ன நம்ம கவனமாக இருக்கணும்னா செகண்டரி இன்ஃபெக்ஷன் வரும், பாக்டீரியா கூட வந்துடும். இப்போது ஒரு சிங்கம் வருது, டபார்னு ஒரு புளியை ஒரு மானை அடிக்குது, அடித்து அதுக்கு வேண்டியதை சாப்பிட்டு அது பாட்டில் போயிடும். பக்கத்தில் இருக்க ஓநாய்கள் அது இதெல்லாம் ஓடி வரும், அதுக்கு போட்டு பிச்சுட்டு கிடக்கும். ஏன்னா இதை அடித்து போட்ட பிறகு அதுக்கு ஒன்று பெரிய இது புளியை பிடிக்கிற மானை பிடிக்கிறது ஒன்றும் பெரிய வேலை கிடையாதுல்ல. இந்த வேலை நடந்து போச்சு, இனி நம்ம வேட்டை அப்படின்னு வரும். அந்த மாதிரி ஒரு வைரஸ் வந்து தாக்கி உடம்புல நோய் எதிர்ப்பு தன்மையெல்லாம் குறைச்சிட்டு போயிடும். அப்போ காட்டில் உள்ள பாக்டீரியாக்கள் உள்ளே வந்து சளி பிடிச்சிக்கிடும். அப்போ நிமோனியா மாதிரி வந்துடும். லங்ஸ்லலாம் இன்ஃப்ளேம்டாக இருக்கும், புண்ணாக இருக்கும். இந்த கிருமிகள் இப்போ உள்ளே போய் செட்டில் ஆகி நிமோனியா மாதிரி சளி வரும். அப்போ இதுக்கெல்லாம் நீங்கள் வைத்தியம் பண்ணணும். காய்ச்சல் விடாமலே இருக்குது, 5 நாளைக்கு அப்புறமும் திரும்ப ஹை ஃபீவர் வருதுன்னா என்ன காரணம்னு பார்க்கணும். அந்த மாதிரி குழந்தைகளுக்கு டைரியா வரும். டைரியா வந்து டீஹைட்ரேஷன் ஆகிடும். ஹே அம்மா போட்டிருக்கு, ஆஸ்பத்திரிக்கு போகாத, பிள்ளை தூக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போகாத, அங்கே போனால் அவன் என்னத்தையாவது போட்டு தொலைப்பான், ஊசி போட்டு தொலைப்பான்.
ஊசி போடலாம், போட்டால் கேட்காது. அந்த அந்த வைரஸுக்குன்னு நீங்கள் ஊசி போட்டால் கேட்காது. செகண்டரி இன்ஃபெக்ஷன், அது கூட பாக்டீரியா வந்திருக்கும் உள்ள, அதே அவன் கண்டான் டைரியா போகுதுன்னா பாக்டீரியா. அப்போ அட்மிஷன் போட்டு உடம்புல நீர் சத்து குறையாமல் குளுக்கோஸ் போடலாம். நிறைய ஹாஸ்பிட்டலில் அட்மிஷன் போட மாட்டாங்க. ஏன்? பக்கத்தில் ஒரு குழந்தைக்கு வந்துன்னா இவங்க அம்மா காய்ச்சல் வரங்கெல்லாம் சேர்த்து போடுறானுங்க, என் பிள்ளைக்கு வந்துட்டுமா. அந்த இதுக்காக தான் ஒரு ஐடி வார்டுன்னு சொல்லி இன்ஃபெக்ஷஸ் டிசீஸ் வார்டுன்னு தனியாக இருந்தால் மட்டும்தான் அந்த மாதிரி அட்மிஷன் போடுவாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுமே ஜென்ரல் வார்டில் போட மாட்டாங்க, ஐடி வார்டுன்னு தனியாக வச்சுருப்பாங்க, இன்ஃபெக்ஷஸ் டிசீஸ் வார்டு, தொற்று வியாதிக்குள்ள வார்டு. அதே மாதிரி இந்த குழந்தைகளையும் போட மாட்டாங்க. ஆனால் சில ஹாஸ்பிட்டலில் ஒரு வார்டு ஓரமாக வச்சு அந்த குழந்தைகளையும் நம்ம ஏன் போட்டு அங்கங்கே ரெஃபர் பண்ணுது, நம்மளே வைத்தியம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த செகண்டரி இன்ஃபெக்ஷனுக்கு வைத்தியம் பண்ணணும். மற்றபடி நிமோனியா இருக்க குழந்தைய நீங்கள் அம்மா போட்டிருக்க அம்மா போட்டிருக்குன்னு வீட்டில் வச்சுக்கிட்டீங்கன்னா சிக்கலை மாட்டிக்குவீங்க. அதனால் டாக்டர்கிட்ட போனால் அவர் ஒன்றும் உங்கள் எதிரி இல்லை, உங்களுக்கு ஏதாவது நன்மை செய்யலாமான்னு தான் பார்ப்பார். குழந்தை டாக்ஸிக்காக இருக்குது, 5 நாளாக ஒன்றுமே குடிக்காமல் படுத்து கிடக்கு, டீஹைட்ரேஷன் ஆயிரும்ல, உடம்புல நீர் சத்து குறைஞ்சிரும், கிட்னி பாதிப்பு வரும், எல்லாம் காம்ப்ளிகேஷன் வந்துடும். அதனால் அதுக்கு குளுக்கோஸ் ஏற்றலாம், நீங்களே சொல்லி ஏற்றலாம். டாக்டர் ஒன்றும் குடிக்க மாட்டேங்கிறான், அம்மா போட்டாலும் பரவாயில்ல, நீங்கள் குளுக்கோஸை போட்டு விடுங்க, அவன் ஒன்றும் குடிக்க மாட்டேங்கிறான்னு சொன்னால் பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனாக இருந்தால் நீங்கள் ஆன்டிபயோட்டிக் போட்டால் ரெஸ்பாண்ட் பண்ணிடும், 2 நாளில் கதியாயிருவாங்க. ஆனால் இதெல்லாம் செய்யலாம். கிராமங்களில் எதுக்காக வேண்டி சாமி மேலே குற்றம் சொன்னான்னா, இப்போ ஒரு வியாதி வருது, எதனாலன்னு உங்களை காட்ட முடியுமா? இப்போ டைஃபாய்டு கிருமி இருக்குன்னா டைஃபாய்டு கிருமியை நீங்கள் ஸ்டூல் எக்ஸாமினேஷனில் எடுத்து வச்சு பாக்டீரியாவை காட்டிடலாம், மைக்ரோஸ்கோப்பில் காட்டிடலாம். இந்த வைரஸை பார்க்கணுன்னா எங்கே போகணும்? அந்த காலத்தில் புனேயில் தான் இருக்கும். எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப்பில் வச்சு பார்த்தா தான் இந்த பாரு சிக்கன் பாக்ஸ் வைரஸ் இருந்தா இருக்குன்னு காட்ட முடியும். மற்றபடி இது வைரல் டிசீஸ் நீங்கள் சொல்லுவீங்க, அவன் நம்பணும்ல. வந்தால் மொத்த மொத்தமாக வரும். ஏன்னா அது ஹைலி கண்டேஜியஸ். உங்கள் corona மாதிரி ஒரு தெருவில் வந்து மடமடன்னு எல்லா பிள்ளைகளுக்கும் வந்துடும். அப்போ ஏதோ சாமி குத்தம், நமக்கு ஒன்றும் தெரியலன்னா யார் மேலே பழிய போடுவோம்? சாமி மேலே. ஒரு காரியம் நடக்குதுன்னா இது எதுக்கு நடக்குதுன்னு தெரியலையேப்பா, நம்ம நினச்சது வேற, என்னவோ நடக்குது போதே அப்படின்னா என்ன, ஏதோ சாமி குத்தம் இருக்குல்ல, போய் அங்கே போய் மொட்டை போடு. வள்ளுவர் சொல்லிட்டார், மலித்தலும் நீட்டலும் வேண்டாம், உலகம் பழித்தது ஒழித்து விடு. நீ மொட்டையும் போட வேண்டாம், தாடியும் வளர்க்க வேண்டாம், உலகம் பழித்தது ஒழித்து விடுன்னு அவர் சொல்லிட்டு போயிட்டார். அதனால் நான் ஒரு நாள் மொட்டை போட்டதும் கிடையாது, தாடி வச்சதும் கிடையாது. அவர் சொன்னால் தான் கேட்பேன், எங்கள் தாத்தா சொன்னால் தான் கேட்பேன். எங்கள் தாத்தா தாடி வச்சுருந்தார், அது வேறு காரணம். அதனால் இப்போ எங்கேருந்து எங்கே போனோம்? அதனால் அம்மை நோயில் வந்து புரியாத என்ன பண்ணுவான், சாமி மேலே பழிய போட்டுருவான். அந்த வைரஸ் டிசீஸ் மொத்த மொத்தமாக வந்ததுனால ஏதோ சாமி குறை இருக்குது, அதனால ஊர் முழுக்க பாரு அம்மை போட்டிருக்கு அப்படிம்பா. அது கண்டேஜியஸ் டிசீஸு வந்தால் அப்படி தெரு வழியாக பரவிக்கிட்டு தான் போகும். காரணம் அது வைரஸ் டிசீஸு. கிராமங்களில் அந்த அவேர்னஸ் இங்கே சொன்னாலும் கேட்க மாட்டான். ஏன்னா ஆமாம், எல்லா கோயில்லையும் எல்லா ஊர்லேயும் அம்மன் சாமி இருக்கும். இந்த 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 மூத்தவளுக்கு பேரையும் அம்மன் வச்சுட்டான்ல, தட்டம்மை, சிச்சிலிப்பு அம்மை, சின்னம்மை, பெரியம்மன்னு அம்மை பேர் வச்சுட்டான்ல. உடனே குறை வந்து நேராக சாமி மேலே, ஓ அம்மையோ அம்மை போட்டிருக்கோ அந்த சாமி தான் இசக்கியம்மன் தான் குறை. அங்கே இசக்கியம்மன் கோயில் இருக்க இடத்துல நீ வேப்பிலையை கட்டுமா. வேப்பிலைங்கிறது ஒரு கிருமி நாசினி, எந்த ஒரு கிருமியுமே பரவாமல் தடுக்கிறது. அது சயின்டிஃபிக்காக உள்ளது தான். வேப்பிலையை அரைச்சி குடிக்கலாம், பூசலாம், எல்லாம் செய்யலாம். கான்டாக்ட் இருந்தாலும் பரவாமல் இருக்கும். ஆனால் சாமி மேலே பழிய போட்டான் தெரியாதுல்ல, என்ன காரணம்னு தெரியாது. நீங்கள் டாக்டர்கிட்ட போய் எங்கேயா இருக்குது அந்த கிருமி கேட்டால் அவனுக்கும் காட்ட தெரியாது. போச்சு ராஜா சாமி தான் எப்படியோ. ஆனால் வைத்தியம் பண்ணாமல் இருக்கக்கூடாது. இப்போ அது வைரஸ்க்குமே, சிக்கன் பாக்ஸ் வைரஸுக்குமே மருந்து இருக்குது, மாத்திரை இருக்குது, ஆன்டிவைரல் ஆன்டிபயோட்டிக் வந்துடுச்சு. நீங்கள் அது கரெக்டான டோஸில் போட்டிங்கன்னா அது வந்து அதிகமாக அம்மம் போடாமல் பார்த்துக்கிடும், காய்ச்சலும் சீக்கிரம் விட்டுரும். அதெல்லாம் மருந்துகள்லாம் இருக்குது. அதனால் அந்த காலத்தை மாதிரி நினச்சிக்கிட்டு நீங்கள் மருந்தே கிடையாது அதுக்கு, நீ பிள்ளைய ஒரு இலையை விரித்து வேப்பங்குழந்தை போட்டு போடு எல்லாம் சொல்லக்கூடாது. காய்ச்சலுக்கு மருந்து கொடுக்கலாம். காய்ச்சல் கடுமையான காய்ச்சல் வந்தால் காய்ச்சல் குறைக்கிறதுக்கு மருந்து கொடுக்கலாம், மேலே துணியை நனைச்சி போட்டுக்கலாம். ஹை ஃபீவர் வந்தால் வைரல் டிசீஸ்னால் அப்படியே செட்டில் ஆகும். செட்டில் ஆகலைன்னா கண்டிப்பாக டாக்டர்கிட்ட காட்டணும்.